எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய நாள் என்னை பொறுத்தவரை ரொம்ப சிறப்பு நாள், அக்டோபர் முப்பதுங்கிறது. ஏன்னா என்னுடைய ஹஸ்பண்டுடைய பர்த்டே. அவர் வந்து எண்பத்தொம்போது வயசு வாழ்ந்தார். நல்லா எல்லா லைஃப்பில் என்னென்ன கிடைக்கணுமோ எல்லாம் கிடைச்சிது. எஞ்சி எனக்கும் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை. அதனால அவருடைய நினைவுகளை கொஞ்சம் உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய இப்போ ஆசை. அவர் சின்ன வயசில் கஷ்டப்பட்டிருந்து அப்புறம் முன்னுக்கு வந்தார். பட் உழைப்புங்கிறத ரொம்ப முக்கியமாக நினச்சிட்டு இருந்தார். ரெண்டாவது ஒழுக்கம். ஒழுக்கமாக இருந்தால் தான் நமக்கு நல்ல இதுவாக கிடைக்கும், நம்ம முன்னுக்கு வர முடியும். ஒழுக்கம் இல்லைன்னா கஷ்டம் அப்படிங்கிறது. மூணாவது நேரம் தவறாமல் எப்பவும். அதுக்கப்புறம் ஒரு நல்ல உயர்ந்த நல்ல குணமாக நல்லா இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, இது மாதிரியெல்லாம் நிறைய அவர் தனக்குன்னு உணவு உணவு கட்டுப்பாடு, இந்த மாதிரி தனக்குன்னு நிறைய வச்சுருப்பார். அவருக்கு சின்ன வயசுலேருந்து அதெல்லாம் ரொம்ப பழக்கமானது. உண்ணாவிரதம் இருப்பார், அப்புறம் வந்து ஒரு நாள் பூரா மௌன விரதம் இருப்பார், இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருப்பார். அதெல்லாம் வந்து இப்போ வந்து எல்லாருமே பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா வயிறு சரி இருந்தாருனாக்க பண்ணுறா, உண்ணாவிரதம் இருக்கா இருக்க சொல்கிறாங்க. அப்புறம் இது எல்லாமே அவருக்கு ஏ எளிமை ரொம்ப அவருக்கு பிடிக்கும். வெறும் கதர் தான் கட்டின்னு இருப்பார். ஒரு ஆர்டினரி சப்பல், ஒரு டைட்டன் சாதாரண ஒரு வாட்சு, இதை தவிர வேறு ஒரு மோதிரம் கிதிரம் எதுவுமே போட்டுக்க மாட்டார். அதை பார்த்துட்டு ரொம்ப பேர் ஆச்சரியப்படுவா, இவ்வளவு பெரிய டைரக்டராக இருந்துட்டு இவ்வளோ சிம்பிளாக இருக்கலன்னு. அது இவருடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லிச்சு சிவகுமாரை தான் சொல்லணும். அவரை மாதிரியே இவருக்கும் சினிமாவில் ஒரு நல்ல பேர், நல்ல இது. ரெண்டு பேருமே ரொம்ப ந- உண்மையான நண்பர்கள். அது வேறு. இவர் வந்து காலம்புற அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து விடுவார். கரெக்டாக வாக் போவார். அது ஒரு தடவை கூட வாக் போகாத இருக்கவே மாட்டார். அதே மாதிரி சாப்பாடும் கரெக்டாக அந்த டயத்துக்கு காலம்புற சா ஒரு தயிர் சாதம், ஒரு காய்கறி கூட்டு, இது மாதிரி தான் சாப்பிடுவார். அதிகமான அந்த இதெல்லாம் மசாலா கிசாலா அதெல்லாம் எதுவுமே இருக்கு சாப்பிட மாட்டார். அதே மாதிரி மத்தியானம் ஒரே ஒரு போன்விட்டா, நைட்டு பழங்கள். பழங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போல்லாம் நிறைய சாதம் இது சாதங்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ எல்லாருமே நைட்டு வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்கோ, ஃப்ரூட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லதுங்கிறது சொல்கிறாங்க. அவருக்கு அதே தான் பழக்கம். சின்ன வயசுலேருந்து அப்படியே தான் பண்ணிகிட்டு இருக்கார். ஒரு எங்கேயாவது என் பசங்க கல்யாணமோ இல்லை யாராவது உறவுக்கார கல்யாணமோ போனால் கூட அவர் நைட்டு ஃப்ரூட்ஸ் வாங்கி வச்சுட்டு அதை தான் சாப்பிடுவார். கல்யாணத்தில் இதெல்லாம் சாப்பிட மாட்டார். ரெண்டாவது ஒரு சின்ன வயசுலேருந்து நிறைய நட. அவர் வந்து ஸ்கூலுக்கெல்லாம் மூணு மூணு மைல் நாலு மைல் நடந்து பழக்கப்பட்டவர். அதனால நட அது. இதனால என்ன நமக்கு நன்மை கிடைச்சதுன்னா, அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் கிடையாது, ப்ரெஷர் கிடையாது, வந்து இது கிடையாது, சுகர் கிடையாது, எந்த வியாதியும் கிடையாது. சாதாரணமாக சாதாரணமாக இருந்தார். கடைசியில் செத்து போச்சு, ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு கையில். அதுலேருந்து அது கை சரியில்லாத போச்சு. ஆனாலும் அப்பவும் அவர் பிடிவாதமாக அந்த கையை சரியாக்கணுங்கிறதுனால நிறைய எழுதுவார். அதோட இல்லாத கீழே தான் உட்காந்து சாப்பிடுவார், எல்லாமே கீழே தான் பண்ணுவார். ஏன்னா உட்காந்து எழுந்து பண்ண பண்ணிட்டு இருந்தால் தான் அந்த பழக்கத்தில் அப்படியே இருக்கும், விட்டுட்டா கஷ்டம்னுட்டு. அது மாதிரியெல்லாம் நல்ல நிறைய குணங்கள் உண்டு. அவருக்கு பிடிச்சது காயத்ரி மந்திரம். கோவில் குளம் போவேன், ஒரு ஓரளவுக்கு போவேன், ரொம்ப இதுன்னு சொல்ல முடியாது. பட் காயத்ரி வந்து பண்ணாத விடவே மாட்டேன். அதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஜாவர் சீதாராமன் கதையெல்லாம் நிறைய எழுதி சினிமாவெல்லாம் எடுத்து எல்லாருக்குமே தெரியும். அவருடைய பொண்ணு பவானிங்கிறவளும் என் பொண்ணும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. இவா ரெண்டு பேரும் ஒரு தரம் ரா சங்கரங்கிறவற்றை அவள் உறவுக்காரரை போய் பார்க்க போயிருக்குச்சு. அவர் அவ அப்பா வந்து ஒரு க அந்த ரா சங்கரன் வந்து மாயாவை பற்றி உங்கள் அப்பாவை பற்றி ஒரு கதை அப்படின்னு சொன்னாராம். என்ன அப்படின்னா, மதுரை வீரன் அது இதெல்லாம் ஷூட்டிங்கெல்லாம் இருக்குச்சு, ரொம்ப கோபம் வரும் அவருக்கு. அப்போ வந்து மதுரை வீரன் ஷூட்டிங்கில் அவருக்கு அவர் இவர் அவர் டைரக்டர் பேர் தெரியல, அந்த டைரக்டர் வந்து ஒரு காட்சி சொன்னாராம், இடது பக்கமாக எம்ஜிஆர் வருவார், வலது பக்கமாக ஹீரோயின் வரணும்னு. மறுநாள் அந்த காட்சியை மாறி அவ வந்து எடுத்துட்டாராம் அந்த டைரக்டர். அதனால் இவருக்கு சொன்னாராம், இல்லை இப்படி இல்லை, எம்ஜிஆர் வந்து வ வல வலது பக்கம் வருவார், அதை பத்மினியான்மா அவ இடது பக்கம் வருவார், அதில் மாறுபட்டு கொடுத்துன்னு. உடனே அவர் நீ டைரக்டரா நான் டைரக்டரா, நீ அசிஸ்டன்ட் டைரக்டர் போடா இல்லை அப்படின்னாராம். உடனே போயா, எனக்கு ஒன்றும் வேலையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், எது எப்படியோ அப்படித்தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கோச்சுட்டு கத்திட்டு வந்துட்டாராம். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வந்து அதை போட்டு பார்த்து ரஷ்ஷை போட்டு பார்த்துட்டு, இது சீனு சொன்னது தான் கரெக்டு, அது மாதிரியே தான் வலது பக்கம் இடது பக்கம் மாறி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கே வந்து எங்கள் மாமியார்கிட்ட உங்கள் வாசலில் கார் வந்து தான் மாமியார் என்னன்னு கேட்குச்சு, அது மாதிரி உன் பிள்ளை என்ன இவ்வளோ கோவம் கோச்சுன்னு வரான், இப்படியெல்லாம் கோச்சுனாக்கா எப்படி சினிமாவில் இருக்க முடியும்னு கலாட்டா பண்ணிவிட்டு, அப்புறம் ஏதோ ஒரு தீபாவளியோ பொங்கலத்தில் க வேஷ்டி இது எல்லாம் கொடுத்துட்டு, நாளைக்கு நீ கண்டிப்பாக வா, நான் சொல்கிறேன் டைரக்டர்கிட்ட, நீ வேலையெல்லாம் விடக்கூடாதுன்னு சொன்னாராம். அந்த நிகழ்ச்சியை இந்த ரா சங்கரங்கிறவர் சொல்லி உன் உங்கள் அப்பாவை பற்றி ரொம்ப அப்படி தான் பேச்சு, ரொம்ப கோபக்காரர்னு. அது இருக்கலாம், அந்த சின்ன வயசில் அவர் கோ இருந்திருப்பார் அப்படி தான் கோபமாக. அப்புறம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் சரியாக போயிடுது. அது அப்புறம் நார்மலாக நார்மலாக. இப்போ இந்த காயத்ரி மந்திரத்துக்கு வரேன். என்னென்னா, அப்போ ஜாவர் சீதாராமனும் இவரும் ரொம்ப க்ளோஸாக பழகின்னு இருக்கிறதுனால அவள் வீட்டில் தங்க வீடு மாதிரி இவர் போகிறது சாப்பிட்றது எல்லாம் பண்ணிட்டு இருப்பார். அப்போ அவர் சொன்னாராம், இந்த மாதிரி கா நீ இந்த மாதிரி கோபம் கோச்சிருந்தீங்கன்னா சினிமாவில் சரி வராது, நீ வந்து காயத்ரி பண்ணு, உன்னால் எவ்வளோ கழுவ முடியுமோ ஒரு லட்சம் வரையும் எப்போ வேணாலும் பண்ணலாம், நீ அந்த இதோட பண்ணு, மனப்பூர்வமாக உண்மையாக நீ பண்ணினாலே உனக்கு இந்த கோபம் சரியாயிடும், நீ அது அதோட இல்லாத அது ரொம்ப நல்லது, மனசுக்கு சரி மூ மூளைக்கும் சரி உடம்புக்கும் சரி ரொம்ப நல்லது, அதுக்கப்புறம் உனக்கு ஒரு நல்ல நிலைமை வரும் அப்படின்னுட்டு அவர் சொன்னாராம் ஜாவர் சீதாராமன். அதனால அதுலேருந்து அவர் வந்து விடாத காயத்ரி பண்ணுவார். குளிச்சுட்டு வந்து காயத்ரி பண்ணாத எந்த காரியமும் பண்ண மாட்டார். அது முதல்லலாம் கொஞ்சம் நிறைய பண்ணியிருந்தார். அப்புறம் நூற்றி எட்டு அந்த மாதிரி இந்த மணியை வச்சுன்னு பண்ணுவார். அது ஜாவர் சீதாராமனுடைய வாக்கு பளிச்சுடுத்து. கரெக்டாக இவருக்கு வந்து முதலாளி படமெல்லாம் கிடச்சிது. அதுக்கப்புறம் நல்ல நிலைமைக்கு நிறைய சிவாஜி அவா இவா எல்லாரையும் வச்சு கமலஹாசன் ரஜினிகாந்த்னு எல்லாரையும் வச்சு படமெல்லாம் எடுத்து உயர்ந்த நிலைமைக்கு வந்தது. அதனால் என்னென்னா காயத்ரி ஜபத்துக்கு, காயத்ரி மந்திரத்துக்கு, ஜபம் இல்லை, காயத்ரி மந்திரத்துக்கு ரொம்ப வேல்யூ இருக்குது. அதை இப்போ மறுபடியும் எல்லாரும் பண்ணுறா. நிறைய பேர் காயத்ரி மந்திரம் பண்ணுறா, அதை பற்றி எழுதுறா, எல்லாம் பண்ணுறா. அதுக்காக இந்த நிகழ்ச்சியை சொன்னேன். இவர் காயத்ரிங்கிறது அது வந்து யோகாசனத்தினுடைய ஒரு பார்ட்டுன்னு நான் சொல்லிக்கலாம். அது வந்து யோகாசனத்தோட பழமை வாய்ந்தது. ஆனால் யோகாசனத்தில் எப்படி ஒரு மூச்சு இழுத்து விட்டு எல்லாம் பண்ணுறாங்கன்னா அது மாதிரி அது பண்ணுறதுக்கு பண்ணுறது. அப்போ தான் இந்த இந்த இதில் இருக்கிற நம்ம அசுத்தமான காற்று வெளில போய் நல்ல காற்று உள்ளே வருதுங்கிறோம் இல்லையா, அந்த ஆக்சிஜன் இதெல்லாம் அதெல்லாம் பண்ணும். மூளைக்கு வந்து ரொம்ப நல்லது. அந்த ஒரு கொஞ்ச நாளைக்கு நம்ம வேறு எதையும் நினைக்காத அந்த இதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி பண்ணிட்டு இருந்தோம்னா அது வந்து இப்போ எல்லாம் மெடிடேஷன்னாலே அது மாதிரி அது பண்ணோம்னா மூளையும் நமக்கு நல்ல விருத்தி அடையும். சின்ன பசங்களாக இருந்தால் படிப்பு வரும், பெரியவாளாக இருந்தால் நல்ல இதெல்லாம் இருக்கும். இவர் வந்து எளிமையோடு சேர்ந்து நேர்மை ரொம்ப இது. லஞ்சம் கொடுக்கவும் மாட்டார், லஞ்சம் வாங்கவும் மாட்டார். யாராவது லஞ்சம் கேட்டாலே அந்த வேலை வேண்டாம் போம்பு அது மாதிரி. அதனால இவருக்கு வந்து எல்லா சினிமா லைன்லையும் சரி அரசியல்லையும் சரி ரொம்ப நல்ல பேர். அதாவது எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெயலலிதா ஆகட்டும், கலைஞர் ஆகட்டும், மூணு பேருமே இவரை ரொம்ப மதிப்பாக கொண்டாடி எல்லாமே செய்வார். கலைஞர் வந்து ஃபிலிம் சிட்டிக்கு பிரசிடெண்ட் மாதிரி ஒரு போஸ்டிங் போடணுன்னுட்டு இவர்கிட்ட சொல்லி, நீ அதை பண்ணு, அதை வந்து லாபமாக கொண்டா, அதை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணி லாபமாக கொண்டான்னு ரொம்ப சொன்னார். அதனால இவர் அங்கே போய் ரெண்டு வருஷம் ரெண்டு மூணு வருஷம் அது பார்த்துட்டு நல்லாவே கொண்டு வந்தார். ரொம்ப சின்சியராக அதுக்கு உழைச்சி அதில் நிறைய வருமானம் வர முடியுமா பண்ணி கொடுத்தார். அதில் கலைஞருக்கு ரொம்ப சந்தோஷம், நல்லா எல்லாம் பண்ணியிருக்க கரெக்டுன்னுட்டு. அது மாதிரியான ஒரு குணம் இவருக்கு ரொம்ப உண்டு. யாராவது லஞ்சம் வாங்கினான்னு சொன்னால் அவளை வெய்யவும் வெய்வார். அதுக்கு அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், ஒரு வேடிக்கையான உதாரணம் என்னென்னா, இவர் உடம்பு சரியில்லாத ஹாஸ்பிட்டலில் இருந்தார். அப்போ கட்சிக்காரர் எல்லாரும் வந்திருந்தா. அதில் காங்கிரஸ் அவ இவ எல்லாருமே எல்லா கட்சிக்காராலும் தெரிஞ்சவா அறிஞ்சவான்னு எல்லோரும் வந்திருந்தா. அப்போ வந்து வார்டில் கவுன்சிலர் ஒரு ஒரு பொம்னாட்டி, படிப்பு இல்லாத நினைக்கிறேன் ஓரளவுக்கு சுமாராக அவள் வந்துருந்தா. அப்போ இவர் அவள்கிட்ட கேட்டார், ஆமாம் நம்ம இவர் வந்து யாரோ ஒரு பேரை சொல்லி அவன் வந்து ஏதோ ஒரு காரியம் பண்ணி கொடுன்னானாமே, நீ வந்து ஐயாயிரம் ரூபா லஞ்சம் கேட்டியாமே அப்படின்னு. உடனே அந்த அம்மாவுக்கு கோபம் வந்துடுது. நான் வந்து அஞ்சு ரூபா லஞ்சம் கேட்டேன் ஐயாயிரம் ரூபாங்கிறது உண்மைதான், ஆனால் அவர் கொடுத்தாரோ கொடுக்கல, கொடுக்காத படம் இல்லாத உன்னை கட்சியில் சொல்லி தரட்டேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து கோழி சொல்லி கொடுத்துருக்காங்க, இது என்ன நியாயம் அப்படின்னா. எனக்கு ரொம்ப சிரிப்பு வந்து, அதான் லஞ்சம் வந்து வாங்கிறது தப்புன்னு கூட தெரியலை அவளுக்கு அப்படின்னு. இவர் உடனே அவளை கொஞ்சம் திட்டினார், நான் எவ்வளோ தூரம் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், லஞ்சமெல்லாம் வாங்காத, நம்ம எல்லாருக்கும் வேலை பண்ணுறதுக்காகத்தான் நாம் இது அரசியலுக்கே வந்திருக்கோம், அதை நீ வந்து புரிஞ்சுட்டு அவ செய்யாத எப்படி நீ பண்ணலாம் அப்படின்னு. இந்த மாதிரி அவர் அவருடைய குணம் இது. எனக்கு வந்து அவரை மிஸ் பண்ணிட்டோங்கிறது ரொம்ப இதுதான். ஆனால் எண்பத்தொம்போது வயசுக்கு அப்புறமும் இருக்கணுங்கிறது எப்படி இருக்கணும்னு நம்ம நினைக்கலாம், ஆனால் அது நடக்காது. ஒரு ஒரு ஏஜில் மரணங்கிறது எல்லாருக்கும் வந்து தான். நம்ம எல்லா வித இது இப்போ இப்போ மனிதர்களாகட்டும் மிருகங்களாகட்டும் எதுவாகட்டும் ஒரு ஏஜுக்கு அப்புறம் அது நம்ம விட்டுட என்ன பண்ணுறதுன்னு. ஆனால் இப்போது என் மனசில் அவர் அவருடைய நினைவுகள், அவருடைய செயல்கள், அவருடைய இது எல்லாம் அப்படியே ஒரு காலையிலேருந்து நைட்டு படுக்கிற மட்டும் அதே தான் ஞாபகம் வரும், வேறு ஞாபகமே வராது. இதுதான் இந்த இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்கிற இது என்னென்னா, எல்லாரும் நேர்மை நாணயம் இதெல்லாம் இருந்தால் முன்னுக்கும் வரலாம், நமக்கு தேசத்துக்கும் நல்லது. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் அதான்.